வளந்தாய் அடி போற்றி சென்றெங்கு நிலங்கை செற்றாய் திரள் போற்றி கொன்று சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலா விருந்தாய் போற்றி குன்று குடையாய் எழுத்தாய் குணம் போற்றி வென்று கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கி ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் இருபத்தி நான்கு விளக்கம் மகாபலி இந்த உலகத்தை கைப்பற்றிய காலத்தில் அதை மூன்றடிகளால் அளந்து உன்னுடையது என்று உணர்த்தியவனே உன் திருவடிகளுக்கு வணக்கம் ராமாவதாரம் எடுத்த போது சீதையை மீட்க தெற்கில் உள்ள இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கொண்டவனே உன் வீரத்துக்கு நமஸ்காரம் சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அசுரனை ஒரே உதயில் வீழ்த்தியவனே உன் புகழுக்கு வந்தனம் கன்று வடிவில் வந்த வத்சாசூரனை தடியாக கருதி அவனை விளாமர வடிவில் வந்த கபிதாசூரன் மீது எரிந்து அழித்தவனே உன் கால்களில் அணிந்த வீர கலனுக்கு மங்களம் உண்டாகட்டும் கோவர்த்தனகிரியை குடையாக்கி ஆயர் கொடுத்தவரை இந்திரன் அனுப்பிய மலையில் இருந்து உன் குணத்துக்கு தலை வணங்குகிறோம் பகைவர்கள் எவ்வளவு அவர்களை உன் கையில் உள்ள வேளால் அளித்தவனே பாடி உன் அருளை பெறுவதற்கு இப்போது நாங்கள் வந்துள்ளோம் எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுகிறோம் இந்த பாசுரம் மிக முக்கியமானது இதை தினமும் நாம் பாராயணம் செய்யலாம் இதை போற்றி பாசுரம் என்பர் இந்த பாசுரத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து கண்ணன் பாலகனாக இருந்தபோது நிகழ்த்திய செயல்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் இதன் மூலம் அவர்கள்